நவராத்திரி வந்துவிட்டாலே சுண்டலுக்கு முக்கியத்துவம் வந்துவிடுகிறது. வகை வகையாய் சுண்டல் செய்து தேவியருக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு நாமும் சாப்பிடுவோம் வித்தியாசமான இரண்டு சுண்டல் வகைகளை. வாங்க, அந்த இரண்டு சுண்டல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பச்சை பயிறு வெள்ளை சுண்டல். இதற்கு தேவையானவை: பச்சை பயிறு மூன்று கப், வரமிளகாய் இரண்டு, வெல்லத்தூள் ஒரு கப், தேங்காய் துருவல் அரை கப். இதன் செய்முறை: பச்சை பயிரை ஒரு கடாயில் சற்று வறுத்துவிட்டு அதனுடன் உப்பு சேர்த்து வேக வைக்கவும். வேக வைத்து வடிகட்ட பின் அந்த கடாயில் கடுகு வரமிளகாய் தாளித்து வெந்த பயிரை கொட்டி நன்கு வெந்ததும் தேங்காய் துருவல் தூவி வெல்லத்தூளை சேர்த்து கிளறி இறக்கி வைக்கவும். சுவையான பச்சை பயிறு வெள்ளை சுண்டல் தயார். இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது கடலைப்பருப்பு இனிப்பு சுண்டல். இதற்கு தேவையானவை: கடலைப்பருப்பு ஒரு கப், சர்க்கரை அரை கப், தேங்காய் துருவல் அரை கப், ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன், நெய் ஒரு ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன். இதன் செய்முறை: கடலைப்பருப்பை களைந்து ஒன்றுக்கு என்று என்ற விகிதத்தில் நீர் சேர்த்து வேக வைக்க வேண்டும். கடலைப்பருப்பை ஊற வைக்க வேண்டியது இல்லை. நீரும் அளவாக சேர்ந்து இருந்தால்தான் குழையாமல் வரும். வாணலியில் நெய் விட்டு கடுகு தாளித்து வெந்த பருப்பை போட்டு கிளறி சர்க்கரை மற்றும் தேங்காய் துருவலை தூவி கிளறி இறக்கவும். சத்தான சுவையான கடலைப்பருப்பு இனிப்பு சுண்டல் தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.